வணக்கம்ங்க. விதவிதமான சமையலுக்கு நடுவில் இன்றைக்கி நாம் ஒரு சின்னதாக ஜூஸ் வகை பார்க்க போகிறோம். ரெண்டு விதமான பழங்களை வச்சு ஃப்ரெஷ் ஜூஸ், அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப சுவையாக எப்படி போடுறதுன்றது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் வாங்கியிருக்கிறது இது முலாம்பழம், மஸ்க் மெலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முலாம்பழம் இந்த வெயில் காலத்தில் அதிகமாகவே கிடச்சிதுங்க சென்னையில். அதனால் இதை நாங்கள் அடிக்கடி வாங்கிக்கிட்டோம். இதை அப்படியே கட் பண்ணி விதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிடும் போதே அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக இருந்தது, ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. இது சும்மாவே பாதியை வந்து சாப்பிட்டாச்சு. இதே மாதிரி கட் பண்ணி க்யூப்ஸாக எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா தேவைப்படுறப்ப கொஞ்சமாக எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கோ ஜூஸ் போடுறதுக்கோ பயன்படுத்தலாம். விட்டமின் சி, ஏ நிறைந்தது, ஃபைபர் கண்டென்ட் அதிகம். இதை வந்து தேங்காய் பால் கூட சேர்த்து ஒரு ஜூஸ் போட்டோம், அவ்வளோ ஒரு சுவையாக இருந்துச்சுங்க. வெறும் பால் சேர்த்தோ இல்லைன்னா வெறும் தண்ணி சேர்த்து இதை ஜூஸ் அடிக்கிறதுக்கு பதில் தேங்காய் பால் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த முலாம்பழம் துண்டுகளை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. எல்லாமே சேர்த்துட்டு இது ஏற்கனவே நல்ல இனிப்புன்றதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்டேன். அதுவே ரொம்ப இனிப்பு நல்லா தெரிஞ்சுது. கொஞ்சம் ஏலப்பொடி வேணும்னா நீங்கள் சேர்க்கலாம். இதில் ஒரு ஸ்குவாஷ் வெரைட்டி மாதிரி இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா அடிச்சிருங்க. தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து அடிச்சிடலாம். ஃபில்டர்லாம் பண்ணக்கூடாதுங்க. அதை அப்படியே ஊற்றி குடிச்சு பாருங்கள். இந்த ஜூஸில் வந்துட்டு ஃபைபர் கண்டென்ட் அதிகம், லோ ஃபேட், லோ கேலரிஸ். அதனால் டயட்டில் இருக்கிறவங்க தாராளமாக தினம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ஒரு கிளாஸ் ஜூஸ் தாராளமாக குடிக்கலாம். இந்த டேஸ்ட் வந்து தேங்காய் பால் சேர்த்ததுனால அதிக அளவில் நம்மளுக்கு டேஸ்ட்டும் இருக்கும், சத்துக்களும் அதிகமாக இருக்கும். அடுத்தது நாம் பார்க்க போகிறது பைனாப்பிள் ஜூஸ். இந்த பைனாப்பிள் ஜூஸை எப்படி கொஞ்சம் வித்தியாசமாக சுவை கூடுதலாக செய்யலாம். இந்த பைனாப்பிள் கட் பண்ணும்போது எப்படி வந்து அந்த கட்டிங் மெத்தட் சின்ன சின்னதாக ஒரு ஒரு க்யூபாக எடுக்கணும், அந்த மாதிரி என் பையன் கட் பண்ண சொல்லி கொடுத்தான். அதே மாதிரி பாருங்கள், ஃப்ரண்ட்டில் அந்த கொண்டையை வெட்டி எடுத்துகிட்டு பின்னாடியும் அதை வெட்டி எடுத்துகிட்டு இதை ரெண்டு துண்டாக வகுந்தாச்சு. இப்போ இது முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்கள், டயகனலாக அந்த முட்கள் இருக்கிற பகுதியில் டயகனலாக எல்லாத்தையும் அந்த மாதிரி வெட்டிடுங்க. திருப்பி ரெண்டு பக்கமுமே அந்த மாதிரி டயகனல் ஷேப்பில் கட் பண்ணிட்டோன்னு சொன்னால் நீங்கள் அந்த ஒரு ஒரு முள் துண்டையும் எடுத்தீங்கன்னா அழகாக அது பாருங்கள் துண்டு துண்டாக வந்துடுதுங்க. நம்ம பசங்க எங்கே ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறாங்களோ அழகாக இதை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை எடுத்து ஒரு டூத் பிக்கில் குத்தி சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். மற்றபடி தோல் எடுத்துகிட்டு பைனாப்பிள் துண்டுகளை மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். நாம் இது கூட இப்போ என்ன சேர்க்க போகிறோன்னா வெட்டி வேர் எலுமிச்சை பழம் சேர்த்து நான் ஒரு ஸ்குவாஷ் ஒரு சிரப் செய்து வச்சுருந்தேன். இதுக்கு ஒரு ரெண்டு பதிவுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். எலுமிச்சை பழங்களை வருடம் முழுவதும் எப்படியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம், முழு பழங்களையோ தோலையோ ஜூஸாவோ அப்படின்னு ஒரு டிப்ஸ் மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கேன், பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஸ்குவாஷ் தாங்க வெட்டி வேர் சேர்த்து லெமன் சிரப் செய்திருந்தோம். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை. இந்த இஞ்சி இந்த லெமன் ஸ்குவாஷை சேர்த்து இந்த பைனாப்பிள் ஜூஸ் போடும்போது வேறு லெவலாக இருந்துச்சு. முடிந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சுவையாக இருந்துச்சு.
இந்த ஃப்ரெஷ் ஜூஸை கண்டிப்பாக நம்ம ஃபில்டர் பண்ணணும். பைனாப்பிளோடைய சக்கைகள் வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும். அதனால் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப ஒரு சுவையாக இருந்தது இந்த ஜூஸுமே. இந்த டயட்டில் இருக்கிறவங்க காலையில் என்ன ஜூஸ் செய்யலாம், நம்ம காய்கறிகள், வெள்ளரிக்காய் இந்த மாதிரி நிறைய சேர்த்தெல்லாம் செய்கிறோம். பழங்களையும் இது போல் சேர்த்து தாராளமாக குடிக்கலாம். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்த KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.